வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்தில் அருகாமையில் இருக்கின்ற சிவபுரியில் அருள்பாலிக்கும் பால்வண்ணனாதர் திருக்கோயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோயில் ஃபுல்லாகவே பார்த்து கோயிலோட வரலாறும் தெரிஞ்சுக்கலாம். கோயில் பார்த்திங்கன்னா 2000 ஆண்டு பழமையான திருக்கோயில், மிக மிக அருமையான ஒரு திருக்கோயில். நந்தி தேவர் பாருங்கள், அவருடைய நேச்சுரலாக பார்க்க மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோயில் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். தேவாரம் யார் யார் பாடியிருக்காங்கன்னா, அப்பர், சுந்தரர், அருணகிரிநாதர், சம்பந்தர், இந்த நால்வரும் இந்த கோயில் தேவாரம் பாடியிருக்கிறாங்க. மூலவர் பார்த்திங்கன்னா பால்வண்ணனாதர், அம்பாள் வேதநாயகி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் பார்த்திங்கன்னா கொள்ளிடம் தீர்த்தம். வாங்க கோயில் வீட்டில் இருந்தபடி கோயில் சுற்றி பார்ப்போம். தல வரலாறும் நாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க. இந்த கோயில் மிக மிக சிறப்பு என்னன்னா, இங்கே கால பைரவர் தனி சன்னதியாக அருள்பாலிக்கிறார். இந்த கால பைரவர் தேய்பிறை அஷ்டமி அன்று அவரை வணங்கினால், விளக்கேற்றி வணங்கினால், அர்ச்சனை செய்து நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் அனைத்தும் தீர்த்து விடுவார். மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பூஜை அந்த கோயில் நடக்கும். பலவிதமான விளக்குகள் ஏற்றுகிறார்கள். நமக்கு செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா சாதாரணமே விளக்கு ஏற்றினாலே போதும். இந்த கால பைரவர் வழங்கினால் கடன் தொல்லை விலகும், பல பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த கால பைரவர் அந்த தேய்பிறை அஷ்டமி அன்று போய் வணங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க கோயில் சுற்றி பார்த்துக்கிட்டு தல வரலாறும் கேட்போம் வாங்க.
கபில முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்போது வில்வ வனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி சிவபூஜை செய்ய நினைத்தார். இப்பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தினால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்தது. முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். ஒரு முறை அந்த வழியாக வந்த மன்னனது குதிரையின் கால் குளம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகிறது. வருந்திய முனிவர் பிளவுபட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்த போது இறைவன் பார்வதி சமேதராக காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கம் பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே பிரதிஷ்டை செய்து விடுங்கள். காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சுரந்துள்ளது. எனவே இந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல செல்வங்களும் அடைவார்கள் என்றார் இறைவன். இன்றும் கூட இக்கோயிலில் லிங்கம் வெண்ணிறமாக உள்ளது என்பது சிறப்பம்சமாகும். குதிரையின் கால் குளம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்திற்குத்தான் இன்றும் பூஜை நடக்கிறது. லிங்கத்திற்கு பின்னால் சிவனும் பார்வதியும் உருவ நிலையில் திருமண கோலத்தில் உள்ளனர். கபில முனிவர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் மூலவராக உள்ளது. இத்தலத்தில் சிவபெருமான் பால்வண்ணனாதர் என்ற திருப்பெயரிலும் உமையாள் வேதநாயகி என்ற திருப்பெயரிலும் அருள்கிறார்கள். இவர்களுடன் புதல்வராக விநாயகர் சித்தி புத்தி உடனுறைய கணேசமூர்த்தி என்ற திருப்பெயரிலும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதர் சண்முகநாதர் திருப்பெயரிலும் அருள்கிறார்கள். அதேபோல் சுந்தரேஸ்வரர் உடனுறைய மீனாட்சி மற்றும் கொஞ்சிதபாதேஸ்வரர் உடனுறைய கோமதி என்ற திருப்பெயரிலும் அருள்கிறார்கள். கபில முனிவர் ஒவ்வொரு சிவத்தலங்களாக தரிசித்து வரும்போது வில்வ வனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி சிவபூஜை செய்ய நினைத்தார். இப்பகுதியில் பசுக்கள் தானாக பால் சுரந்து வந்த காரணத்தினால் மணல் முழுவதும் வெண்ணிறமாக காட்சியளித்தது. முனிவர் இந்த வெண்ணிற மணலை எடுத்து லிங்கம் அமைத்து வழிபாடு செய்தார். ஒரு முறை அந்த வழியாக வந்த மன்னனது குதிரையின் கால் குளம்பு மணல் லிங்கத்தின் மீது பட்டு லிங்கம் பிளந்து விடுகிறது. வருந்திய முனிவர் பிளவுபட்ட லிங்கத்தை எடுத்துவிட்டு வேறு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்த போது இறைவன் பார்வதி சமேதராக காட்சி தந்து, முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்த லிங்கம் பிளவுபட்டிருந்தாலும் அதை அப்படியே பிரதிஷ்டை செய்து விடுங்கள். காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சுரந்துள்ளது. எனவே இந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல செல்வங்களும் அடைவார்கள் என்றார் இறைவன். இன்றும் கூட இக்கோயிலில் லிங்கம் வெண்ணிறமாக உள்ளது என்பது சிறப்பம்சமாகும். குதிரையின் கால் குளம்பு பட்டு பிளந்து போன வெண்ணிற லிங்கத்திற்குத்தான் இன்றும் பூஜை நடக்கிறது. லிங்கத்திற்கு பின்னால் சிவனும் பார்வதியும் உருவ நிலையில் திருமண கோலத்தில் உள்ளனர். கபில முனிவர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் மூலவராக உள்ளது. இத்தலத்தில் சிவபெருமான் பால்வண்ணனாதர் என்ற திருப்பெயரிலும் உமையாள் வேதநாயகி என்ற திருப்பெயரிலும் அருள்கிறார்கள். இவர்களுடன் புதல்வராக விநாயகர் சித்தி புத்தி உடனுறைய கணேசமூர்த்தி என்ற திருப்பெயரிலும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதர் சண்முகநாதர் திருப்பெயரிலும் அருள்கிறார்கள். அதேபோல் சுந்தரேஸ்வரர் உடனுறைய மீனாட்சி மற்றும் கொஞ்சிதபாதேஸ்வரர் உடனுறைய கோமதி என்ற திருப்பெயர்.
கோயில் நல்லா சுற்றி பாருங்கள், நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாராலையும் இந்த கோயிலுக்கு வர முடியாது இல்லையா? அதால் வீடியோ வந்து பொறுமையாக எடுத்து போட்டிருக்கேன். பொறுமையாக பாருங்கள். வீட்டில் இருந்தபடி சுவாமிகளை தரிசனம் பண்ணலாம். முருகப்பெருமான் நிறைய கோயில் நிறையா இருக்குது. எல்லா சிலையும் பழமையான சிலையாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முகம் அவ்வளோ பளிச்சுன்னு தெளிவாக இருக்குது. ரொம்ப அழகாகவே இருக்குது எல்லா சிலையும். சாமியோட முகங்கள் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்றைக்கி இந்த கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கோயிலுக்கு போகாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டில் இருந்தபடி அவங்களும் பார்க்கட்டும். அதால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறொரு வீடியோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஒவ்வொரு சிலையும் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபுல்லாகவே பாருங்கள். நன்றி, வணக்கம்.